நாம் ஹைதராபாத் வந்திருக்கோம். ஹைதராபாத்னாலே முத்து ஃபேமஸ், சிட்டி ஆஃப் பேர்ல்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. இங்கே நாம் வந்துட்டோம்னா பேர்ல் ஷாப் பார்க்காம போகக்கூடாது. வாங்க பார்க்கலாம். இங்கே நல்ல முத்துக்கள் கிடைக்கிற கடைகள் நிறைய இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஷாப்பில் நீங்கள் வாங்குறது நல்லது. அதையும் செக் பண்ணி வாங்குங்க. நிறைய முத்து மாலைகள், செயின்கள், பிரேஸ்லெட்டு, நெக்லஸ், வளையல்னு விதவிதமாக அழகாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நவரத்னங்கள்லேயே முக்கியமானது முத்து. அது ஒரு உயிரினத்துலேருந்து நமக்கு கிடைக்குது. கடலில் இருக்கிற சிப்பியில் உள்ளே இருந்து முத்து நமக்கு கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிம்பிளான முத்து மாலை கலெக்ஷன் 2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதிகபட்சம் 50,000 வரைக்கும் இருக்குது. நம்ம வாங்குறத பொறுத்து அவங்க ரேட் சொல்கிறாங்க. முத்துக்களுடைய டைப்பு, ஷேப்பு, சைஸு, கலர் இதை பொறுத்து அவங்க விலை சொல்கிறாங்க. இதுபோல் நல்ல முத்தாலான மோதிரம், வளையல், ஸ்டட்டுன்னு நாம் ஜுவல் போட்டுக்கிறதுனால மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் தானாகவே அமையும். மனசுக்கு அமைதி கிடைக்கும். பதற்றம் குறையும். வாழ்க்கையில் ஏற்படுகிற அனைத்து பிரச்சனைகளும் மெல்ல மெல்ல குறையும். திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் நகரும். வெள்ளியோட முத்து கோர்த்தார் போல இருக்கிற ஜுவல் போடுறது ரொம்ப நல்லது. ஜோதிடத்தில் முத்து சந்திரனுக்கு பிடிச்ச நட்சத்திரம். இதனால் சந்திரன் ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரங்க முத்து போடலாம். குறிப்பிட்ட தேதியில் பிறந்தவங்களும் முத்து போட்டுக்கலாம். அதே போல் மேஷம், மீனம், விருச்சகம் ராசிக்காரர்கள் முத்து போட்டுக்கலாம். ஹைதராபாத்தில் சார்மினாரை சுற்றிலும் நிறைய பேர்ல் ஷாப் இருக்குது. மீனா பஜார் அப்படின்ற இடத்துல original pearl ஷாப் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் முத்தாலான ஜுவல் ஷாப் நிறைய இருக்குது. ஏமாந்துடாதீங்க. முத்து ஒரிஜினல் தானான்றதுக்கு ஒரு நெருப்பு வச்சு டெஸ்ட் பண்ணி காட்டுறாங்க. கத்தியால் முத்தை சுரண்டி காட்டுறாங்க. நல்ல முத்து தான் அப்படின்றதுக்கு கேரண்டி சர்டிஃபிகேட் தராங்க. நமக்கு தேவையான முத்துக்கள் இது போல் சரசரமாக கிடைக்குது. இதையும் கிராம் விலையில் வாங்கி நீங்கள் உங்கள் ஊர்லேயே மாடல் கொடுத்து விருப்பம் போல் செய்துக்கலாம். இங்கே நல்ல பவளமும் கிடைக்குது. முத்தும் பவளமும் சேர்ந்தா மாதிரி இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் சாரீ வேர் பண்ணி இது போல் முத்தும் பவளமும் கலந்த செட்டு போட்டிங்கன்னா அட்ராக்டிவாக, லக்ஸரியாக, சூப்பராக, அழகாக தெரிவிங்க. எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சந்திரதசை நடக்கும்போது முத்தாலான நகை இது போல் அணிஞ்சிக்கிறதுனால பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். இவ்வளவு அழகான முத்து செட்டெல்லாம் பார்த்த பிறகு வாங்காமல் வர முடியுமா? அதோட ஒரு முத்தை நம்ம பக்கத்தில் வச்சுக்கிறதுனால ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்றது நம்மோட நம்பிக்கை.